யது அப்படிங்கிற ஒரு ராஜாக்கு ஒரு திகம்பரர், தத்தாத்திரேயர்னு சொல்றா, இல்லை அது புராணங்கள்ல வந்து ஒரு திகம்பரர், ஆடை இல்லாமல் ஒரு நிர்வாணமா ஒரு சன்னியாசி. அவர் என்ன சொன்னாருங்கிறத வியாசர் நமக்கு கண்ணன் சொன்னதாக சொல்வதுதான் உத்தவ கீதை. இதுக்கு தான் ஹம்ச கீதைன்னு பேர். சரி, அப்படி அந்த யதுங்கிற ராஜாவுக்கு அந்த திகம்பரர் என்ன சொன்னார்னு கேட்டாக்கா, அது ஒரு அவங்க ரெண்டு பேர்களுக்குள்ள ஒரு உரையாடல். எப்படின்னா, சுவாமி நாங்கள்லாம் நான் நாட்டை ஆண்டுன்னு இருக்கேன், எனக்கு எல்லா விதமான சைன்யங்களும் இருக்குது, மக்கள் இருக்கா, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் நான் சந்தோஷமாகவே இல்லை. ஏன்னா எனக்கு கவலை, பயிர் விளையணும், மக்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு. நீங்கள் எப்படி சுவாமி ஒன்றுமே இல்லாமல் ஆனந்தமாக சிரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கீங்க, எது கிடைக்கிறதோ அதை சாப்பிட்றீங்க, உங்களால் எப்படி இப்படி இருக்க முடியுது, உங்களோட குரு யாரு அப்படின்னு அந்த யது கேட்ட உடனே இந்த திகம்பரர் சொல்கிறாராம், எல்லாருக்கும் ஒரு குரு இருப்பாங்க, எனக்கு இருபத்தி நாலு பேர் குரு. இருபத்தி நாலு பேரா, அது எப்படி அப்படின்ன பொழுது அவர் சொன்னதை உத்தவருக்கு கண்ணன் சொன்னதாக, அதுதான் ஹம்சகீதை. இப்ப நாம அந்த இருபத்தி நாலு குரு யாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த இருபத்தி நாலு குருமார்கள் யாருன்னு சொல்றதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு விஷயமும் சொல்ல மறந்து போயிட்டேன், அதை இப்ப சொல்லிடுறேன். இப்போ அஸ்தினாபுரத்துக்கும் துவாரகைக்கும் வெகு தூரம், ஆனாலும் நடக்குது புடவை வியாபாரம் அப்படின்னார் ஒருத்தர். எனக்கு முதல்ல இது என்னன்னு புரியல. என்னன்னு கேட்டா, ஹஸ்தினாபுரத்துல திரௌபதியை மானபங்கப்படுத்துறாங்க, துவாரகை எங்கேயோ இருக்கு, இதுக்கும் அதுக்கும் ரொம்ப தூரமா, ஆனாலும் நடக்குது புடவை வியாபாரம். அங்கே இருந்து அவர் எவ்வளவு புடவை கொடுத்தாரு? அவர் சொன்னாரு, அம்மா ஆன்லைன்ல புடவை வியாபாரம் பண்றாங்கல்ல, அன்னைக்கே நடந்திருக்கு பாருங்கன்னாரு. இது சும்மா ஜோக்ஸ் அப்பார்ட், இதையும் சொல்லணுங்கிறதுக்காக சொல்றேன். இப்ப இந்த இருபத்தி நாலு குருமார்களுக்கு வருவோம். நிலம், ஆகாயம், சூரியன், சந்திரன். முதல்ல இந்த நாளையும் எடுத்துப்போம். இந்த நிலத்தை எவ்வளவுதான் தோண்டினாலும், அந்த தோண்டி குழிக்குள்ள நெருப்பு வச்சாலும், அல்லது அதை காலால மிதிச்சாலும், இத்தனை மிருகங்களும் மண்ணை பிராண்டினா கூட இந்த பூமியானது பொறுமையாக இருக்கிறது. இந்த பூமியை பார்த்து நாம என்ன கத்துக்கணும்? அகழ்வாரை தாங்கும் நிலம் போலன்னு சொன்னது போல இந்த பூமிகிட்டேருந்து நாம பொறுமையை கத்துக்கணும். அதைத்தான் நான் கத்துண்டேன். ஆக அந்த திகம்பரர் என்ன சொல்றார்? இருபத்தி நாலு குருல முதல்ல நிலம்.
அப்புறம் ஆகாயம். ஆகாயம் எங்கும் பறந்து விரிந்து இருக்கிறது. அதில் பார்க்குற போது நாம் இங்கேருந்து பார்க்குற போது என்ன சொல்கிறோம்? ஆகாயம் நீளமாக இருக்குங்கிறோம். கொஞ்ச நேரம் கழிச்சு அப்பா ஒரே கருப்பாக இருக்குப்பா, மழை வரும் போல இருக்குங்கிறோம், ஒரே வெயிலாக இருக்குங்கிறோம். ஆனால் இது எல்லாவற்றையும் தாண்டி நிற்கிற வானம் இருக்கிறதே, அதில் வந்து மேகம் கிடையாது. ஒன்று மேகமெல்லாம் கொஞ்சம் லோவர் லெவலில். அந்த வானம்ங்கிறது எல்லா இடத்துலையும் பறந்து இருக்கு. அதில் எந்த வித மாசு மறு எதுவுமே இல்லாத அந்த வானம், அதை பார்க்குற பொழுது நம்மளுடைய மனசு எப்படி இருக்கணும்? நல்ல துலாம்பரமாகனு ஒரு வார்த்தை உண்டு. இந்த போல அந்த கருமேகம், மழை, வெயில் இதெல்லாம் எதுவுமே பாதிக்காமல் மாறாமல் இருக்குல்ல, அது போல இருக்கணும். கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார் அந்த குரு. அடுத்து சொல்றார், இந்த சூரியன், இந்த சூரியனுக்கு கடமையே கண்ணா இருக்கார் பாருங்க. எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் சொல்லுவாங்களே, காலையில கிழக்கில் உதித்து மாலையில் மேற்கில் மறைந்து, ஆனா அதே நேரத்துல மற்ற உலகங்கள்ல தெரிஞ்சு அவருடைய வேலையை நன்றாக செய்கிறார். எப்படி மற்றவங்களுக்கு நல்ல வெப்பம் கொடுக்கிறார். அவருடைய கடமை என்னவோ, எந்தெந்த காலத்துல எவ்வளவு வெப்பம் இருக்கணுமோ, தகிக்கணுமோ, எவ்வளவு குறையணுமோ, அவர் பண்ற வேலையை மாதிரி எல்லாத்துலேயும் நாம நம்மளுடைய கடமையை சரிவர செய்யணும் அப்படிங்கிறது தான் நான் கத்துண்டேன். அப்ப அந்த ராஜா சொல்றான், ஓ, இயற்கையை பார்த்து இத்தனை விஷயங்கள் கத்துக்க முடியுமா? நம்ம யாருக்கான தோணி இருக்குமா, நான் இதை பார்த்து அது கத்துண்டேன், அதை பார்த்து அதை கத்துண்டேன் நம்ம சொல்றதே இல்லையே. காரணம், நமக்கு தான் எல்லாம் தெரியும்னு நினைக்கிறோம்ல, அதனால தான். சரி, இப்ப இந்த ராஜா கதைக்கு வருவோம். அடுத்தது என்ன? சந்திரன். சந்திரன் என்னைக்கும் இருக்கு. அது தேய்பிறையிலையும் வருது, வளர்பிறையிலையும் வருது. நாம என்ன பண்ணுவோம்? பூர்ண நிலாவை பார்க்குற போது சந்தோஷப்படுவோம். அமாவாசை அன்னைக்கு சொல்லுவோம், அமாவாசை இன்னைக்கு ஒண்ணுமே தெரியலப்பான்னுட்டு. நம்ம என்ன பண்ணுவோம்? வாழ்க்கையில சந்தோஷம் வரும்போது அப்படியே கழித்து கூத்தாடுறோம். அப்படியே வாழ்க்கையை கொஞ்சம் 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 கொஞ்சமா தேய்பிறையாக வந்து வாழ்க்கையில துக்கம் வரும்போது ரொம்ப நொந்து போயிடுறோம். இப்போ ஒரு சந்திரனை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நாளைக்கு ஒரு வெளிச்சம் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு வரணும். இன்று வளர்பிறை ஒரு நாள், ரெண்டு நாள், மூணாம் நாள், அதே பௌர்ணமி வரும்போது முழுசா வரும். அப்புறம் வாழ்க்கை, முதுமை, நோய் எல்லாம் வரும்போது குறையத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால நான் சந்திரனை பார்த்து என்ன கற்றுக்கிட்டேன்? சந்தோஷப்பட்டாலும் குதிக்க வேண்டாம், துக்கப்பட்டாலும் நொறுங்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நல்ல பாடத்தை இந்த சந்திரன் கிட்டேருந்து கத்துண்டேன். அப்புறம் நெருப்பு. இந்த நெருப்பு மட்டும் வான் நோக்கி மேலே தான் எரியுமே தவிர கீழே எரியாது. அதுபோல் நாம் ரொம்ப கரெக்டாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். இப்போ இந்த நெருப்பு இன்னொன்று என்ன விஷயம்னாக்கா, அது ஆக்கும். இப்போ சமையல் செய்யறதுக்கும் நெருப்பு தான், அழிக்கும். இந்த ரெண்டு வேலையும் அது செய்யும். எப்பேற்பட்ட ஒரு அற்புதமானது நெருப்பு இல்லையா? அப்புறம் அதில் என்ன பொருளை போட்டாலும் அது நல்லதோ கெட்டதோ எல்லாத்தையும் பஸ்மமாக்கி விடும். அதுபோல் நாம் என்ன பண்ணணும்? நன்மை தீமை எல்லாத்தையும் நம்மளுடைய மனசில் போட்டு அதை அப்படியே சாம்பல் ஆக்கிடணும்னாக்கா அதை அப்படியே வச்சுக்காம அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடணும்.
அத மாதிரி ஒரு மனப்பக்குவம் வந்ததுன்னா, இப்போ என்ன போல நான் தி திகம்பரராக இருக்கேனே, நான் எப்படி சந்தோஷமா இருக்கேன்? நான் எதையுமே அப்படி மனசுல போட்டுக்கிறது இல்லை. இது நல்லதா கெட்டதெல்லாம் ஆராய்ச்சியே பண்ணல. வாழ்க்கை என்பது இப்போ தீக்கிட்ட எதை போட்டாலும் அது சாம்பல், அது அதோட கடமை. இப்போ இந்த கடமை இந்த ஒன்னொன்னுக்கிட்டேருந்து அவர் நான் ஒன்னொன்னா கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்றதுல இப்போ நாம நெருப்பை பற்றி தெரிஞ்சிட்டோம். இன்னும் தொடர்றாரு அந்த திகம்பரர் சொல்றார், அடுத்த குரு எனக்கு நீர். இந்த தண்ணி இல்லாம இருக்க முடியாது. அது போல இறைவனுடைய எண்ணம் இல்லாமல் என்னால வாழ முடியாது. இந்த நீர் என்ன பண்ணுது? எப்பேற்பட்ட அழுக்கையும் சுத்தப்படுத்திடுது இல்லையா? அது போலத்தான் நான் மனசுல இறைவனை நினைச்சுக்கிட்டேன்னாக்க என் மனசுல இருக்கிற மாசு எல்லாம் போயிடும். ஆக நீரும் என்னுடைய குரு அப்படின்னு சொன்னோன்னே அவனுக்கு ஒரே ஆச்சரியம். நீர் கூட உங்களுக்கு குருவா அப்படின்னு சொன்னான். அடுத்து எனக்கு குருவாக நான் கருதுவது காற்று அப்படிங்கிற. இந்த ராஜாக்கு ஆச்சரியம் தாங்கலை. இவர் என்னடான்னா தண்ணீர்ங்கிறாரு. ஆமா, தண்ணி எல்லாத்தையும் சுத்தப்படுத்துது. அது போல மனசுல இருக்கிற மாசெல்லாம் போறதுக்கு இறைவனுடைய எண்ணம் தான் தண்ணீர் அப்படின்னு நான் எடுத்துட்டேன் அப்படின்னாருல. அடுத்தது காற்று அப்படிங்கிற. காற்று என்ன பண்ணுது? நம்மளை தாண்டி போறது. நாம ஒரு நல்ல ஒரு வாசனை திரவியம் போட்டுட்டு இருக்கோம்னா அதையும் ஏத்துக்குது. அதுவே என்ன பண்ணுது? ஒரு சாக்கடையை தாண்டி போகும்பொழுது அந்த நாற்றத்தையும் சுமந்து கொண்டு செல்கிறது. அப்போ நம்ம சுற்றி நடக்கிற நன்மை தீமைகள் எதுவுமே நம்மை பாதிக்க கூடாது. இப்ப இந்த காற்றை பாதிக்குதா? அது எந்தெந்த இடத்த தாண்டி போகுதோ அந்தந்த இடத்து வாசனையை தானே எடுத்துக்குது. அது போலதான் நாம இருக்கணும். நம்மளா வந்து ஐயோ இந்த இடம் நல்லா இல்லப்பா, ஒரே நாத்தம், ஆ இங்க ஒரே சுகந்தம், தேவையே இல்லை. நீ உன் வாழ்க்கையை நடத்திட்டே போ. உன்னை சுற்றுப்புறத்துல இருக்கிறதான் பத்தி, அதுக்காக சுற்றுப்புறத்தை சுத்தமா வச்சக்கூடாதுன்னு நான் சொல்லலை. இந்த காற்றை போல எதிலும் பட்டும் படாமலும் உன்னுடைய வாழ்க்கையை அப்படியே நடத்தி கொண்டே செல் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னார். இப்போ நம்ம இத்தனை பேரை பத்தி சொல்லிட்டு வரோமே, நமக்கு கூட மனசுல படும் இல்ல, ஆமா இயற்கையில இருக்கிற இத்தனை விஷயங்கள்ல நம்ம இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாமான்னுட்டு. இன்னும் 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 இருக்குங்க.